ஹாய், இந்த கவரில் இருக்கிற காய் என்ன காய் தெரியுமா? எங்கள் ஊரில் கொடுக்காப்புளி, கோணப்புளியங்காயின்னு சொல்லுவாங்க. இப்போ மார்ச் ஃபஸ்ட்டு வீக்லேயே சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ரேட்டு கேட்டால் அவ்வளோதான். எங் எங்களுக்கு ஹையாக தெரியுது. ஏன்னா நாங்கள் ஸ்கூல் போகும்போது ஃப்ரீயாக பறித்து சாப்பிட்டதுனால இந்த கவரில் இருக்கிற பீஸ் மட்டும் எவ்வளோ தெரியுமா ரேட்டு? மொத்தம் எத்தனை பீஸ் இருந்துச்சு தெரியுமா? மொத்தம் கவுண்ட் பண்ணி பார்த்தா லெவன் பீசஸ் இருந்துச்சு. இந்த லெவன் பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து டென் ருப்பீஸ்க்கு பக்கமாக வருது. ஹண்ட்ரட் ருப்பீஸ்க்கு விற்கிறாங்க. மொத்தமாக ஒரு கவர் ஃபுல்லாக லெவன் பீஸ் இருக்குது. ஹண்ட்ரட் ருப்பீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. ஸ்கூல் போகும்போது நாங்கள்லாம் ஃப்ரீயாக ரோட்டோரம் இருக்கிற மரத்தில் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போல்லாம் இந்த முறை எங்கள் ஊர்லேயே ரேராக தான் இருக்குது. ஏன்னா முள் இருக்கிறதுனால யாரும் அதிகமாக வைக்கிறதில்ல. போகிறப்ப வரப்போ மேலெல்லாம் படுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெட்டிடுறாங்க. நாங்களே எங்கள் கட்டுத்தரையில் இருந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டோம். இந்த காயில் யாரெல்லாம் பாஸ் ஃபெயில் விளையாட்டு விளையாடி இருக்கீங்க? அப்படி விளையாடி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளாக் கலரில் இருக்கு இல்லையா சீடு, இதை உரித்தோன்னா உள்ளே வந்து ப்ரௌன் கலரில் வரும். அது ஒயிட் ஆயிடுச்சுன்னா ஃபெயில் ஆயிடுவாங்க. ப்ரௌனாகவே உரிச்சிட்டோன்னா பாஸ் ஆயிரும். அந்த மாதிரி நாங்கள் பாஸ் ஃபெயில் விள விளையாட்டுலாம் விளையாடி இருக்கோம். நீங்கள் யாராச்சும் விளையாடி இருக்கீங்களா? அந்த மாதிரி செக் பண்ணியிருக்கீங்களா? பாஸ் ஃபெயில் எக்ஸாம் முடிச்சுட்டு விளையாடி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? இந்த பிளாக் கலர் சீட்ஸ் வந்து உரித்தா உள்ளே ப்ரௌன் கலரில் வரும். அது கொஞ்சம் டேமேஜ் ஆச்சுன்னா ஒயிட்டு தெரிய ஆரம்பிச்சிரும். உள்ளே இருக்கிறது ஒயிட் கலராக தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தெரிஞ்சதுன்னா ஃபெயில்னு சொல்லுவோம் நாங்கள். யாருக்கெல்லாம் இந்த கொடுக்க புளிக்காய் பிடிக்கும்? அப்படி யாருக்காவது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இவ்வளோ விதை தான் கிடச்சிது. இதை கண்டிப்பாக இந்த காய் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. அதனால் இந்த காயை வந்து இந்த விதையை வந்து ஊருக்கு கொண்டு போய் கண்டிப்பாக முளைக்க வச்சு இதிலேருந்து செடி வர வச்சிடணும். ஏன்னா காய் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. துவர்க்காய் ஆ ஸ்வீட்டாக இருக்குது நல்லா. நாங்கள் முன்னாடி சாப்பிட்ட காயெல்லாம் துவர்க்கும். இந்த காய் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ரெட் கலர் கொடுக்கா புளிங்கிறதுனால ஸ்வீட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முளைக்க வச்சு பார்ப்போம். முளைச்சதுன்னா நாம்ளும் இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸில் மரம் உருவாக்கிடலாம்.